அனைவருக்கும் நமஸ்காரங்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த தலைப்பு ஏன் வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் மாறுபடும். பிரச்சனை அப்படிங்கிறது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்த தவறுகள் திருப்பி வரும். ஒரு சில பேருக்கு பிரச்சனை ஒரு சில நாள் மட்டும் இருக்கும். இல்லை இந்த பிரச்சனை இருக்கும்போது நல்லதும் மாறி நடக்கும். ஆனால் தொடர்ச்சியாக பிரச்சனை மட்டும் இருக்குது, என்னால் இதுலேருந்து வெளியில் வர முடியலன்னு நிறையா பேர் வருத்தப்படுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் வாழ்க்கை இதனுடன் தான் முடிந்து விட்டதா என்று ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி ஃபீல் பண்ணுற ஒவ்வொரு நேயர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஜாதகம் பார்க்குறோம். அந்த ஜாதகம் நம்மளுக்கு சாதகமாக ஒரு மூன்று பரிகாரங்கள் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இது மாதிரி உங்களுக்கு பாஸ்ட் இருந்தது, ஃப்யூச்சர் இப்படி இருக்க போகுது, ப்ரெசண்டில் இருந்து தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸும் கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி ஒரு சில பேர் பரிகாரங்கள் செய்கிறீங்க, ஒரு சில பேர் கோச்சாரங்கள் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்புறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துச்சுன்னா உங்களால் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருத்தங்க பரிகாரம் செய்கிறாங்க, கரெக்டாக க இயற்கைக்கு புறம்பான எந்த செயல்களையும் செய்யாமல் நேர்மையாக இருந்தாலும் பிரச்சனையை சந்திச்சாங்கன்னா அவங்களுக்கு கடவுள் மீது உள்ள நம்பிக்கையும் மறந்து போய்விடும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கும், நம்ம வாழ்க்கையுடைய கடைசி பாகம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிவிடும் அப்படின்னு சொல்லாங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும் பிரத்யேகமாக செய்யறதுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சு புது புது வீடியோ கண்டிப்பாக போட்டுகிட்டே இருப்பேங்க. உங்களுக்கு தான் கன்சல்டேஷன் பண்ணணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசி நேர்களுக்கு நான் நிறைய சொல்லியிருக்க விஷயம் என்னன்னா, ஸ்ரீவாஞ்சியம் கோவில் போயிட்டு வாங்க மறக்காம. இந்த ஸ்ரீவாஞ்சியம் கோவில் உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்கள், பல மாற்றங்களை கண்டிப்பாக உருவாக்கும்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீவாஞ்சியம் சென்று வருவது ரொம்ப நல்லது. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சென்று வருவது ரொம்ப நல்லது. பூரம் நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ரெண்டாம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறார்.
உங்களுடைய ஏழாம் வீட்டில் சனி பகவான் வக்ரகம் ஆகி இருக்கிறார். எட்டாம் வீட்டில் ராகு இருக்கிறார். ஸோ பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் பத்தில் இருப்பதனால் வேலையில் பிரச்சனை, வேலை மாறுதல் அப்படிங்கிறது நிறைய ஏற்படலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ராகுவும் சரி கேதுவும் சரி நிறைய மாறுபட்ட பிரச்சனைகளை கொடுத்தாலும் உங்களுக்கு எதனால் பிரச்சனை வருது, என்ன செஞ்சால் பெட்டர், நம்ம லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு சிம்மராசினியர்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவான விஷயம் லைஃப்பில் ஏற்படணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதற்கு மொத்தமாக ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். கோதுமை தானம் எவ்வளோ கொலை செய்கிறீங்களோ அவ்வளோ கொலை நல்லதுங்க. அது ரொம்ப காப்பாற்றும், ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி தரும், வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லாங்க. ஒவ்வொரு சிம்மராசினியர்களும் தன்னுடைய திருமண வாழ்க்கையை சூஸ் பண்ணும்போது யார் நமக்கு செட் ஆவாங்க, எந்த ராசி செட் ஆகும், எந்த நட்சத்திரம் செட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கறத விட, ராகு கேது தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, பித்திரு தோஷம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறத விட சிம்மராசினியர்கள் பார்த்து கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கணம் ஆப்போசிட்டில் இருக்கிற கணம் கரெக்டான்னு பாருங்கள். உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் சூரியன் இருக்கவே கூடாதுங்க. நீங்கள் பார்க்குற பொண்ணுடைய ஜாதக கட்டத்தில் கலத்திர ஸ்தானத்தில் சூரியன் சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடாது. குரு பகவான் நீச்சமாயிடக்கூடாது. இதை மட்டும் பார்த்து மேரேஜ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப நன்றாகவும் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. பித்ரு தோஷம், இருதார தோஷம், காலசர்ப தோஷம், செவ்வாய் தோஷம், ஏன் முக்கியமாக உங்களுக்கு சனிக்கு எது சண்டால தோஷம் அப்படிங்கிறது கூட இருக்கும். ஸோ சனி தசை சனி புத்தி நடந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி ராகுவோடைய புத்தி நடந்தால் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். சரி, இதெல்லாம் நம்மளுக்கு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு சில இடங்களில் பலிக்காமல் போயிருக்கும். ஜாதகம் பலிக்கலை, கோச்சாரம் பலிக்கலை, பரிகாரங்கள் பலிக்கலை, தொடர் தாமதங்கள், தொடர் இழப்புகள், மனசு ரொம்ப கஷ்டத்துல போய் உறவு முறைகள் கூட பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஒருத்தருடைய வாழ்க்கையில ஐந்து விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஒன்று என்னன்னா, நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறது, குழந்தை பிறக்காம இருத்தல், திருமணம் அப்படிங்கிறது நடக்காம இருக்கிறது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் வாட்டி வதைப்பது, லாஸ்ட் விஷயம் உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள். இது ஐந்தும் மேஜரா இருக்கு. யாரோ ஒருத்தங்கிட்ட நம்ம அடிமையா வாழற மாதிரி தோணும். உங்களுடைய பேச்சும் வழக்கும் சிந்தனையும் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும்.
தொடர் தோல்விகள் அப்படின்னு இருந்தா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, வேற ராசி மாறிக்கிறேங்க, என்னால் இதில் இருக்கவே முடியல, அவ்வளோ ஒவ்வொரு நாளும் எனக்கு மட்டும் பிரச்சனை தனிப்பட்ட முறையில் வரா மாதிரியும் எனக்கு மட்டும் பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கு நாம் ஒரு மோட்சம் சொல்ல வேண்டும், ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் இந்த வீடியோ. மூன்று விஷயங்கள் நான் ஃபஸ்ட்டு வீடியோவோட தொடக்கத்திலே சொன்ன மாதிரி மூன்று விஷயங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்கள். மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா தசா புத்தி எழுபது சதவீதம் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுடைய கோச்சாரம் முப்பது சதவீதம் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஜென்ரலாக சிதம்பரம் போயிட்டு வந்து பாருங்கள், சரியில்லை திருப்பி பண பிரச்சனை வருது, திருப்பி ஒரு நபரால் பிரச்சனை வருது, இன்னொரு பொண்ணால் பிரச்சனை வருது. சார் எனக்கு வந்து சுக்கிரன் வந்து நீச்சம் சார், பொண்கள் விஷயத்தில் அதிகமாக மாட்டிக்கிறேன், எனக்கு சுக்கிரன் பலம் சார், ஆண்கள்கிட்ட போய் தேவையில்லாமல் மாட்டிக்கிறேன், எனக்கு சனி பகவான் நீச்சம் சார், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிறேன், எனக்கு ராகு இருக்கிற பார்வை செவ்வாய் சனியின் மேல் விழுவதனால எனக்கு தேவையில்லாத நட்புகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறேன். குரு நீச்சமாகி வக்கிரகமாகி மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கடன் தொல்லையால் தவிர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஆளாகியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வேரியஸ் ப்ராப்ளம்ஸ் ஒரே மாதிரி சார். ஒரு நாலு வருஷம் கஷ்டப்படுவோம், அஞ்சாறு வருஷமும் கஷ்டப்படுவோம், தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருந்தால் எப்படி மீள முடியும்? நான் சம்பாதிக்கிற காசும் சரி, வீட்டில் நடக்கக்கூடிய சண்டைகளையும் சரி, எவ்வளோதான் பொறுத்துக்கிட்டு போனாலும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுற மூன்று விஷயங்கள் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள். முதல்ல உங்களுக்கு கர்மா இருக்கான்னு பாருங்க. ஜாதகத்தில் முன்ஜென்ம சாபம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே கூடாது. முன்ஜென்ம கர்மா, அதே மாதிரி பாஸ்டில் ஏதான் கர்மா. நீங்கள் தெரிஞ்சு தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நான் சொல்கிறத விட தெரியாமல் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு நபருடைய ஒரு ஃபோனை நீங்கள் தொடர்ந்து எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நபர் ரொம்ப வருத்தப்படுவார். நீங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும், லைஃப்பில் பெரிய ஆளாகணும், உங்கள் வாழ்க்கை உங்களுடைய உழைப்பு உங்களுடைய முன்னேற்றத்திற்காக பெற்ற தாய் தந்தரை விட்டு விட்டு நீங்கள் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்கன்னா இவங்களுடைய வருத்தம் உங்களுக்கு ஒரு சாபமாக இருக்கும். மூன்றாவது விஷயம், உங்களுக்கு பெற்றோர்களே சாபம் கொடுக்குறாங்க. குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகிறதே இல்லை. முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச ஏதோ ஒரு தப்பாக இருக்கட்டும், இல்லை உங்கள் அப்பா இல்லை உங்கள் தாத்தா வழியிலையோ இல்லை அம்மாவுடைய அப்பா வழியிலையோ இருக்கக்கூடிய கர்மாவோ, இப்போ உங்கள் அப்பா வந்து இதுவே பண்ண மாட்டார், திதியே கொடுக்க மாட்டார். உங்கள் அம்மாவோட வழியில் ஒரு வீட்டை இடித்து கட்டி, கோவிலை இடித்து கட்டியிருக்காங்க இப்படிங்கிற மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் வேணால் இருக்கலாம். உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க சூசைட் கூட பண்ணியிருக்கலாம். நீங்களே ஒரு பொண்ணை நம்பி ஏமாத்திருக்கலாம். நீங்களே ஒரு ஆணை என்ன செஞ்சிருக்கலாம், லவ் பண்ணுறேன்னு சொல்லி கழட்டி விட்டுருக்கலாம். உங்களுக்கே அறியாமல் ஒரு குழந்தைய ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அபார்ஷன் கூட பண்ணியிருக்கலாம். அடுத்தவர்களுடைய பணம் நீங்கள் அபகரித்திருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் தவறாக கூட பேசியிருக்கலாம். என்ன வேணால் சொல்லலாம். இந்த மாதிரி எந்த வகையான ப்ராப்ளம்ஸ் அதிகமாக நீங்கள் பண்ணியிருக்கலாம். இல்லவே இல்லைன்னு சொல்லவே முடியாது. தெரிந்து செய்த தவறுகள், தெரியாத செய்த தவறுகள், முன்ஜென்ம பாவங்கள், அதை விட தாண்டி அப்பா அம்மாவுடைய கர்மா, இது எல்லாம் நம்மளுக்கு தாங்க சேர்ந்து உட்காந்துருக்கும். இதை நம்ம போக்கணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு போக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் தெரியணும். நீங்கள் என்ன லக்னம்னு தெரியணும். லானான்னு போட்டிருக்கோம் உங்கள் ஜாதகத்தில், லக்னம் என்னன்னு தெரியணும். மூன்றாவது விஷயம், உங்கள் ஜாதகத்தில் குரு எவ்வளவு வலிமையாக இருக்காருன்னு தெரியணும். இந்த இரண்டையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த லேனா லானா எதில் இருக்குன்னு பாருங்கள். எந்த கிரகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துக்குரிய நாளை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து லக்னம் விருச்சிகம் மேஷமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, துலாம் ரிஷபமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை, மிதுனம் கன்னியாக இருந்தால் புதன்கிழமை. அதே மாதிரி சந்திரனாக இருந்தால் இனி இரவு நாட்கள் எதுவாக இருந்தாலும் வளர்பிறை வளர்பிறை நாட்கள், சூரியனாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, சனி பகவான்னா சனிக்கிழமை, குரு பகவான்னா மெயினாக வியாழக்கிழமை. லானா எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த லானா இருப்பதை எடுத்துக்கொண்டு உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இதே மாதிரி ஸோ குரு பகவானை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கிழமையில் சென்று வழிபட வேண்டும்ங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. லக்னம் இருக்கும் நாட்களில் குரு பகவானையும் குல தெய்வத்தையும் வழிபட்டு வந்தால் உங்களுடைய கர்மாங்கிறது குறைய ஆரம்பிக்கும். தொடர்ச்சியாக ஒரு மூணு மாதம் செய்யுங்க. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கர்மா குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் தானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, ரத்த தானம் பண்ணுங்க, காது கேளாதவர்கள் கூட உதவு பண்ணுங்க. இறை வழிபாடு, குலதெய்வம் தாண்டி இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒன்று வச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஆனால் லக்னம் உரிய நாளில் குரு வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கர்மா இருந்தாலும் சரி அது குறைஞ்சிரும். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறது சொல்லாங்க. நான் நிறையா
சிம்ம ராசி நேயர்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா.
நமக்கு முதல் சுற்று அப்படியான்னு பாருங்க, இரண்டாவது சுற்றா அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இறை வழிபாடு செய்யுங்க. லைஃப் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.